Fudail இப்னு இயால் மாலிக் இமாமுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அவர் ஆபிதுல் ஹரமைன், அவர் ஹரம்ல இருக்கிறார், இபாதத்து வணக்கசாலியா இருந்துட்டு. இமாம் மாலிக் வந்து ஹதீஸ்களை சொல்றது, மார்க்கத்தை சொல்றது, இப்படி இருந்துட்டு. அவருடைய பெரும்பாலான நேரங்களில் ஃபஜ்ர் தொழுது முடிச்சதுலேருந்து கொஞ்சம் திக்ர் அவர் செஞ்ச பின்னால நேர கிளாஸ் நடத்துறதா தான் இருக்கு. நீங்க வந்து வாங்க, அவர் மதீனா இருக்கிறார், அவர் மக்கா இருக்கிறார், இங்க வந்து இபாதத்துகள்ல ஈடுபடுங்க, அதுதானே குர்ஆன் ஹதீஸும் சொல்லுது. இது சிறப்பான வேலைகளை நீங்க செய் நீங்க செய்யறது சிறப்பு தான், ஆனா அதை விட சிறப்பு இந்த வணக்க வழிபாடுகள் என்று சொன்னோன்னு இமாம் மாலிக்குடைய ஃபிக்ஹ் பாருங்க. இமாம் மாலிக் எழுதுறாரு, அல்லாஹு தாலா உங்களுக்கு எதுல வாய்ப்பு தந்திருக்கிறானோ அதுல அல்லாஹ் உங்களை சிறப்புப்படுத்திக்கிறான். எனக்கு அல்லாஹ் எதுல வாய்ப்பு தந்திருக்கிறானோ அதுல அல்லாஹ் என்னை சிறப்புப்படுத்தி இருக்கிறான். அதை விட இது சிறப்பும் இல்லை, இதை விட அது சிறப்பும் இல்லை. இதை நான் செய்யறது எனக்குரிய அமல், அதை நீங்க செய்யறது உங்களுக்குரிய அமல் என்று கடிதம் எழுதினான். இது ஒரு ஃபிக்ஹ். இந்த அறிவு நம்மகிட்ட என்ன செய்யணும், அது இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில நம்ம பழகிக்கொள்ள வேண்டும். இமாம் மாலிக் இப்னு அனசுடைய அஹ்லாக் அப்படின்னு ஒரு தலைப்படுத்தீங்கன்னா அது ஒரு தனியான ஒரு விஷயம். கொஞ்சம் காலம் அவர் வந்து பள்ளிக்கு வர இல்லாத ஒரு நிலைமை வந்துட்டு அஞ்சு நேரம் வந்தவர். அவர்கிட்ட கேட்குறாங்க, என்னத்துக்கு நீங்க பள்ளிக்கு வரலன்னு. அப்ப சொன்ன லைச குல்லு நாசி அக்தர் ஐயகூல பிஉத்ரி, தன் காரணங்களை சொல்வதற்கு எல்லோருக்கும் சக்தி இல்லை நாங்கள் சொல்லலாம். இமாம் மாலிக் எல்லாருக்கும் என்ன காரணமாக நான் செய்யவில்லை என்று சொல்ற சக்தி இல்லை, சிலது காரணமே உங்களுக்கு சொல்ல முடியாம இருக்கும் என்று இமாம் மாலிக் சொன்னதாக நம்ம பார்க்கிறோம். அஹ்லாக் சரியா? எனவே இந்த மாற்றம், அதாவது நம்ம என்ன புரிஞ்சு கொள்றோம்னா, இந்த இயல்புகள் அல்லாஹ் தாலா சிலருக்கு சில இயல்புகளை கொடுத்திருப்பான், அது அல்லாஹ் தாலா அதுல அவரை சிறப்புப்படுத்திக்கிறான். அவருடைய இன்னொரு பகுதி அவருக்கு போராட்டமாக அமையும், அது அவரோட வாழ்க்கை ஃபுல்லா நன்மை. சிலரு எனக்கு எனக்கு எப்படி அமைஞ்சிக்க நினைக்கிறாங்க, இல்ல உங்களுக்குரிய அஜிர் அல்ல லேசா வச்சுக்கிறான். நீங்க காலம் ஃபுல்லா இதுல போராடுங்க, அது உங்களுக்கு நன்மை எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்விடத்துல ஒரு அந்தஸ்து இருக்கும். இன்ன ரஜுல லயகூனு லஹு இன்தல்லாஹி மன்சிலா, ஒரு அந்தஸ்து இருக்கும். ஆனா அவரது அமல்கள் அந்த அந்தஸ்துக்கு போற மாதிரி இருக்காது. அல்லாஹ் ஒரு இடத்தை வச்சுட்டா இவருக்கு இதாண்டு அவர் செய்யற அமல் என்ன செய்யாது, அதுக்கு ரீச் ஆகிற மாதிரி இல்லை. அல்லாஹ் என்ன செய்வான், ஃபலா யஸாலுல்லாஹு யப்தலி பிமா யக்ரஹ், அவர் வெறுக்கக்கூடிய காரியங்களை கொண்டு அவரை சோதித்துக் கொண்டே இருப்பான் அந்த இடத்தை கொடுக்கும் வரைக்கும். அவர் வெறுக்கிற ஒரு காரியத்தை அல்லாஹ் அவருக்கு வச்சிருவான், அதுல அவர் போராடிக்கொண்டே இருப்பார். போராடிக்கொண்டே இருப்பதன் காரணமாக நன்மையை எழுதி அந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்துருவான். சுப்ஹானல்லாஹ். நினைச்சு பாருங்க எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு அல்லாஹ் எங்களுக்கு தந்திக்கிறார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இயல்புகளை சில பிரதேசங்கள் எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் அளந்து சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த சமூகவியல் அறிவு இருக்குதானே, அது பெருசு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதாவது கடுமை கடுமையான தன்மை, அதாவது அல் கிலல் வல் ஜஃபா, கடுந்தன்மை எங்க இருக்குமெண்டா கிழக்கு பிரதேசம் என்றாங்க ரசூலுல்லாஹ். கிழக்கு பிரதேசத்தை சொல்லி, அதாவது அத அரபிய தீபகற்பத்துல கிழக்கு பிரதேசத்துல உள்ள இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யாரை சொல்றாங்கடா, அல் ஃபத்தாதீன் அஹ்லில் வபர். ரசூலுல்லாஹ் வர்ணனை பாருங்க, அல் ஃபத்தாதீன் அஹ்லில் வபர், அத்னாபுல் இப்லி வல் பக்கர். அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஃபீ ரபிஅத வ முதர் அப்படின்னா. இது அது அடையாளங்கள், நான் ஹதீஸை ஃபுல்லா சொல்லல. அதாவது முதர் ரபிஆ கோத்திரங்கள் அப்ப குஃப்ர்ல இருக்கிறாங்க, அவங்க கிழக்குல தான் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ங்களும் முதர் கோத்திரத்துல வந்தவங்க தான், கிழக்குல அவங்க இருக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க அவர்கள் ஆடு மாடு ஒட்டகம் மேய்ப்பவர்கள், உரோமம் கூடாரங்களில் இருக்கக்கூடிய மக்கள். மதரண்டா கிராமங்கள் சிட்டியில இருக்கிறவங்க வணங்கிட்டா, வபர் என்று சொல்றது உரோம கூடாரங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள், ஒட்டகங்களுடையும் மாடுகளுடையும் வாளை பிடித்து கொண்டு செல்கிறோம்னா அவங்கள மேய்க்க அதுகளை மேய்க்கக்கூடியவர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க. கடும் தன்மை அவர்கள்ட்ட இருக்கும் அப்படின்றாங்க. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா அறிஞர்களுடைய தஃசீர்களை எடுத்து பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் சொல்றாங்க. ஒரு அஹ்லாக் சில மனிதர்களுடைய இயல்பின் காரணமாக அவர்கள ஒரு குறிப்பிட்ட ஜெனரேஷன்ல உருவாகிறது. அது இல்லாம போகணும்னா பெரும் போராட்டம் ஒன்று என்ன செய்யணும், கொடுக்க வேண்டும். அஹ்லாக்களை மாற்ற முடியும், கெட்ட அஹ்லாக்களை மாற்றி நல்ல இடங்களுக்கு கொண்டு வர முடியும், அது மாற்ற வேண்டும். சொல்லிட்டு ரசூல் அதுக்கு மாற்றமா சொல்றாங்க, அஹ்லு சகீனா மென்மையுடையவர்கள், அஹ்லுல் யமன் அஹ்லுல் கனமனா ஆடு மேய்ப்பாளர்களான யமன் பிரதேசத்து மக்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ அங்க என்ன பிரச்சனை, இங்க என்ன பிரச்சனைடா, எங்க சரியான மென்மை தன்மை இருக்குமோ அவசரமா வழிகட்ட கொள்கை வந்து சேர்ந்துரும், சட சட சடன்னு வந்து சேர்ந்துரும். வந்து சேர்ந்தீங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா அதுக்குள்ள வந்து குழப்பங்கள் என்ன செஞ்சிடும், அவசரமா சேர ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்க மென்மையானவங்க, எதிர்க்கிறதுக்கு என்ன மிகவும் கவலை. ரசூலுல்லாஹ் சொல்ற லவ் அத்தைத்த அஹ்ல உம்மான் மா தரபூக வமா சப்புக், சஹீஹ் முஸ்லிம். நீங்க ஓமான் வாசிகளிடத்திலே சென்றிருந்தால் அவர்கள் உங்களை அடித்திருக்க மாட்டார்கள், ஏசி இருக்க மாட்டார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல வர செய்தி. ஒரு பிரச்சாரம் செஞ்சு போட்டு வராங்க, அவருக்கு அடிச்சுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்ற லவ் அத்தைத்த அஹ்ல உம்மான், நீங்க ஓமான் வாசிகளிடத்திலே சென்றிருந்தால் மா சப்பூக வமா தரபூக், உங்களை அடித்திருக்க மாட்டார்கள், ஏசி இருக்க மாட்டார்கள். இயல்பு ஒரு சமுதாயத்தோட இயல்பை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விஷயம். இப்ப இது ஒரு முக்கியமான பண்பாடு. கிழக்குல சொல்ற டைம்ல ஃபத்தாதீன்ன்றாங்க ரசூலுல்லாஹ். அதாவது அந்த ஒட்டகத்தை விரட்டக்கூடிய அந்த அந்த மாட்டை விரட்டக்கூடிய அந்த தன்மை சொல்றாங்க. ஷேக் நாசிர் தல்பானி சொல்றாரு, நான் சின்ன வயசுல ஒரு புத்தகம் வாசிச்சிருந்தேன், அதாவது தஅதீருல் லிபாஸ் அலா அஹ்லாக்கின் நாஸ், ஆடை ஒரு மனிதனுடைய பண்பாட்டிலே ஏற்படுத்தக்கூடிய செல்வாக்கு என்ன, ஒரு அட்ரஸ், ஒரு ட்ரெஸ் வந்து எப்படியெல்லாம் அவனோட அஹ்லாக்க என்ன செய்யும் மாற்றும் என்று சொல்றார். அவர் சொல்றார், இஸ்லாம் அதை எப்படியெல்லாம் என்ன செய்யுது உண்மைப்படுத்துது, இஸ்லாம் அந்த ஆட்டுடைய அதாவது ஆடையுடைய விஷயங்கள் எப்படி கவனிக்குது. நீங்க பார்க்கலாம், வீதியில பரட் அதாவது சாதாரண ஆடைகளை உடுத்து கொண்டு தைக்கப்படாத இத்து போன ஆடையை உடுத்து கொண்டு போற குனிஞ்சு கொண்டு போற அதே மனிதனுக்கு நீங்க சிறப்பான ஆடைகளை உடுத்துட்டீங்கன்னா அவன் நிமிர்ந்துட்டு போவான். ஏன்னா அவன் அஹ்லாக்ல அது என்ன செய்யுது மாற்றத்தை ஏற்படுத்துது. அவனை டிஃபரெண்டான ஒரு இடத்துக்கு அவனுக்கு என்ன செய்யுது அது கொண்டு வருது. ஆடை ட்ரெஸ், அவனோட ட்ரெஸ்ஸை மாத்தி விட்டீங்கன்னா அவனோட பண்பு என்ன செஞ்சிருது மாறிடுது. ஆடை அப்படிப்பட்ட செல்வாக்கு என்ன செய்யும் உண்டாக்கும் அப்படின்றான். அப்போ ஆடை உண்டாக்கும்டா நம்ம செய்யற தொழில் உண்டாக்கும்.
நம்ம ஏரியாவில் உள்ள நம்ம சாப்பிடுகின்ற உண்ணுகின்ற அதுவைகள் என்ன செய்யும், உண்டாக்கும். நமது பெற்றோர்கள் உண்டாக்குவாங்க, நமது சூழ்நிலைகள் உண்டாக்கும், நம்ம பட்ட கஷ்டங்கள் உண்டாக்கும். அப்படி அந்த தன்மைகள் மாறி வரும். அப்ப அவர்கள்ட்ட லீடர்ஷிப் குவாலிட்டி, நிர்வாகம் குவாலிட்டி அதெல்லாம் இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ராங் இருக்கணும். மென்மையான பாட்டியெல்லாம் தலைமைக்கு போனோன்னா நின்றுக்கல மாட்டான். ரெண்டு என்னது சேனல்ல வர விமர்சனத்தோட ஓடிடுவாங்க. அப்படி விமர்சிப்பாங்களா இல்லையா? தலைமையிறவன் தலைமைண்டா விமர்சனம் வந்துடும். அதுக்கெல்லாம் கடுமையான ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும். கேட்டுட்டு போகாத, எல்லா விஷயத்துக்கும் காது கொடுக்காத ஒரு தன்மையோட என்ன செய்யணும், அதுக்கு இருந்தா தான் உறுதியா நிக்கலாம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அப்படி சொல்றாங்க, இவங்களை இப்படி சொல்றாங்க. இன்னொரு செய்தி பாரு, இதுல நான் ஆழமா போகல, என்ன காரணம்னா இது வேற தலைப்பு. அக்ரா இப்னு ஹாபிஸ் நஜித் பிரதேசத்தை சேர்ந்தவர். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து இஸ்லாத்த சப்ஜெக்டை பேசிட்டு சொல்றாங்க, உங்களுக்கு பைய செஞ்சுக்கிறதெல்லாம் சுர்ராக்குல் ஹஜீஜ், ஹஜ்ஜில் கொள்ளையடிக்கிற பாட்டிகள் தான்றான். இது வந்து புகாரில வருது. எப்படி வருது? ஹஜ்ஜில் கொள்ளையடிக்கிறார்கள் தான் உங்களுக்கு பைய செஞ்சுக்கிறவங்க சுர்ராக்குல் ஹஜீஜ் என்றாங்க. யாரு? அபூதர் கிஃபாரிர கோத்திரம், ஜுஹைனா, முசைனா, அஸ்லம். உண்மை சரியா? அஸ்லம், ஜுஹைனா, முசைனா, கிஃபார் இந்த கோத்திரங்கள் எல்லாம் அதாவது ஹஜ்ஜிக்கு வர டைம்ல அதுல உள்ள சிலர் வந்து இந்த கொள்ளையடிக்கிறதெல்லாம் அந்த காலத்துல என்ன ஃபேமஸ் ஆயிருந்துச்சு. ரசூலாங்க அபூதர் யாருன்னு கேட்கிறாங்க, அபூதர் இஸ்லாத்துக்கு வர டைம்ல அபூதர் அப்படின்றாங்க. எந்த கோத்திரம்? ஹிஃபார்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் முகத்தை என்ன செஞ்சாங்க, சுழிச்சுக்கினாங்க. ஹிஃபாரா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் முகத்தை சுழித்தார்கள் என்ற செய்தி வரும். அதை சொல்றாரு அவர். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர்கள் கத்தஃபான் அது போல இன்னும் சில கோத்திரங்களை சொல்லி இவர்களை விட சிறந்தவர்கள் என்றாங்க ரசூலுல்லாஹ். இவர் சொல்றாரு ஹஜ்ஜிகள்ல கொள்ளையடிக்கிறவங்க, அது நடந்தது உண்மைதான். ஆனா அவங்க தான் இஸ்லாத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்தாங்க. அவர்கள் என்ன செஞ்சாங்கடா, இஸ்லாத்துக்கு வேகமா வந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்கள் இவர்களை விட சிறந்தவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னின்ன காரணங்கள் சிறந்தவர்கள் இல்லையான்னு அவர்கிட்ட கேட்கிறாங்க. அக்ரா இப்னு ஹாபிஸ்ட அவர் சொன்ன ஒரு பண்பை மட்டும் வச்சல, சும்மா ஜெனரலா கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு ஆமன்றாரு, ஆம் சிறந்தவர்கள் தான் அப்படின்னு. அவருக்கு எவ்வளவு விளக்கம் இருந்திருக்கணும், இவர்களை விட அவர்கள் சிறந்தவர்கள் தான். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நிச்சயமாக அவர்கள் இவர்களை விட சிறந்தவர்கள். இது ரசூலுல்லாஹ் அவங்க ஹஜ்ஜில ஆரம்பத்துல கொள்ளையடிச்சுக்கிறாங்க என்று தெரிஞ்சிருந்தும் இப்ப அவர்களை சிறந்தவர்களான்றா. இஸ்லாம் என்ன செய்யும்டா, சில இயல்பான பண்புகளை எல்லாத்தையும் தூய்மைப்படுத்தி மாற்றி அவர்களை எங்கேயோ கொண்டு வந்து வைக்கும். ஹஜ்ஜில கொள்ளையடித்த கோத்திரத்திலிருந்து வராங்க, ஆனா இந்த உலகமே வேண்டாம் என்ற வாழ்க்கையை வாழ்றாங்க. யாரு? அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு. எப்படி இருக்கு, எப்படி அந்த அஹ்லாக் என்ன செய்யுது மாற்றி விடுகிறது பார்க்கிறோம். முதலாவது இஸ்லாத்துக்கு வந்தவர்களோட பட்டியலை சொல்ற டைம்ல நம்ம மறக்கிற ஒரு நபித்தோழர் யாரு? அபூதர் அல் கிஃபாரி. அபூதர் அல் கிஃபாரி ஆரம்பத்துக்கு இஸ்லாத்துக்கு வந்து ஆரம்பத்துக்கு இஸ்லாத்தை பகிரங்கமாக சொன்னவர். சொல்ல போனா உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு முன்னால பகிரங்கமாக சொன்னவர் அபூதர் அல் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு. எனவே அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு மண் வாசனையை சொல்ல செய்றாங்க. ஆனா அதனுடைய பிளஸான மைனஸான சில பகுதிகள் இருக்கு. அது இஸ்லாத்துடைய விஷயங்களை என்ன செஞ்சிடும், மாற்றிவிடும் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.